வணக்கம் நண்பர்களே, welcome to SUBHIKSHAM ACADEMY. இன்றைக்கி நாம் தமிழில் 4ஆம் இயல் 10வது வகுப்பில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செயற்கை நுண்ணறிவுங்கிற பாடத்தில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ பேசிக்கான விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இப்போ பர்சனல் கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா, 1980களில் ஒரு 2 சேஞ்சஸ் வந்துச்சான். ஒன்று பர்சனல் கம்ப்யூட்டர், இன்னொன்று இன்டர்நெட் கனெக்ஷன். இந்த ரெண்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னது இப்போ இருக்கக்கூடிய மின்னணு புரட்சி அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆனால் இந்த உலகத்தை மிகுதியான ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இந்த சிசிடிவி கேமரா பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கூகுள் மேப் இருக்குல்ல, அதை சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என்னது நம்ம சிரி, அதுக்கு மாதிரி கூகுள் அசிஸ்டன்ட் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ செயற்கை நுண்ணறிவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த natural language generation, so NLC factory கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை மட்டும் ஞாபகம் போதும். நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன் இந்த இது வந்து என்னென்னா இயல்பான மொழிநடையை உருவாக்குதல். இதுக்கு பேர் என்னென்னா வேர்டு ஸ்மித் அப்படிங்கிறாங்க, எழுத்தாடி. ரைட்டா? ஸோ இது என்ன செய்யும், தகவல்களை மட்டும் கொடுத்தா போதும், கட்டுரையை நீட்டாக்கி தந்துடும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இணைய வணிகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. 2016இல் IBM நிறுவனம் உருவாக்குனது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அதுக்கு பேர் என்னது, வாட்சன் அப்படிங்கிறது. ஸோ அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து என்ன செஞ்சது, 2 கோடி தரவுகளை அலசி ஆராய்ஞ்சி ஒரு கோடிய கேன்சரை கண்டுபிடிச்சது. சீனாவில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் என்ன செய்கிறாங்க, இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து என்ன செய்யுது, வட்டார மொழியை கூட புரிஞ்சுக்கிது. இதுதான் முக்கியமான ஒன்றுங்க. ஸோ அடுத்து பாருங்கள், இவ்வளவு இதுவரை சாஃப்ட்வேர் வந்து ஆடிட்டு இருக்குது. இதுக்கு மேலே வந்து என்ன செய்ய போகுது, நம்மளுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஆளப்போகுது. நம்ம சோசியல் மீடியா, சந்தை எல்லா இதுலேயும் நம்ம பார்க்கக்கூடிய தேடக்கூடிய எல்லாமே என்னது தான், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப இதுபடி என்னென்னா ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் தான் என்னது இந்த AI அப்படிங்கிறது. ஸோ இது வந்து என்னது, மனிதரை போலவே தானே முடிவெடுக்கும் திறனுடையது. தனக்கு ஒளிப்படங்கள், படங்கள், காணொலிகள் இதிலேருந்து கற்றுக்கிடக்கூடிய மென்பொருள் வந்து எனக்கு உருவாக்கிட்டு இருக்காங்களாம். ரைட்டா? அது போக என்னது, செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும், புரிந்து கொள்ளவும் முடியுங்கிறது இதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வேறு என்ன இருக்குது, மெய்நிகர் உதவியாளர்னால் நமக்கு தெரியும். ரைட்டா? ஸோ இவருக்கு இதில் முக்கியமானதே இங்கே பாருங்கள், டாக்டர் இவருக்கு மூச்சு திணறல் வந்துச்சு, டெரிஃபிலின் ஊசி போட்டு விட்டுமா அப்படின்னு கேட்குமா. ரைட்டா? மூச்சு திணறலுக்கு டெரிஃபிலின் ஊசி இருக்கும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ஒளிப்பட கருவி, நம்ம செல்ஃபோனை பொறுத்த வரைக்கும் என்னது, ஃபிங்கர் வச்சு தான் அந்த காலம். இந்த காலம் என்னது, கூகுள் ஆப்பிள் ஐஃபோனில் ஃபேஸ் ஐடி வந்துச்சா, அந்த மாதிரி ஃபேஸ் ஐடி வச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் டூல்லலாம் கொஞ்சம் மேக்கப் போடுறதெல்லாம் தான் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி பாருங்கள், வாடிக்கையாளர் சேவை. இதை பொறுத்த வரைக்கும் என்ன, ELA, electronic live assistant அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன செய்யுது, சேட் பாட். அது வந்து என்ன செய்யும், ஒரு வினாடிக்கு 10,000 பேர் கூட செய்யும். இந்தியாவிலேயே பெரிய வங்கி கிளை எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டேட் பேங்க் தான். ஸோ ஏன் செயற்கை நுண்ணறிவு தேவை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ செயற்கை நுண்ணறிவு வரும்பொழுது நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உலகளாவிய வணிகத்துக்கு அது யூஸ் ஆகும். அது மாதிரி டேட்டா சயின்டிஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரி புள்ளியியல் வல்லுநர்களுடைய தேவைகள் வந்து என்ன அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்னன்னா, எதிர்காலத்தில் நம்ம வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ரோபோவை ஒப்படைச்சு நம்ம பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துட்டு நம்ம என்ன செய்யலாம், நீட்டாக வேலைக்கு போயிடலாம். பெப்பர்னால் என்னப்பா? ஸோ பெப்பர் போட்டோம்னா எனக்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ அப்போது சாஃப்ட் வங்கி அப்படிங்கிற ஒரு வங்கி வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா ஜப்பானில் உருவாக்குனது. சப்பாத்தி தான் ஜப்பானு, சாஃப்டாக இருக்கணும் பெப்பர் போட்டால், ரைட்டா? இயந்திர மனிதனே பெப்பர் மனிதன். இது வந்து உலக அளவில் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ரோபோ. என்ன ரோபோ இது, என்ன எதுக்கெலாம் பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணிகத்துக்கு, படிப்புக்கு, ரைட்டா? உணவகங்களில் சர்வ் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன செய்யுது, இது யூஸ் ஆகுது அப்படிங்காங்க. அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு செயற்கை நுண்ணறிவு உள்ள ரோபோக்கள் மனிதர்கள் செய்ய இயலாத அவங்க அலுப்பப்படக்கூடிய வேலையை செஞ்சு முடிச்சிடுமா? புதிய பணிகளை வந்து இது வந்து உருவாக்குமா? விடுதிகளில், வங்கிகளில் தற்போது மனிதர் அளிக்கும் சேவைகளை ரோபோக்களும் செய்யுமா? எதிர்காலத்தில் நம்ம பயணம் செய்தோம்னா அதெல்லாம் ரோபோட் கொடுத்துட்டு ஆக்சிடெண்ட்டு, ஃபூயல் எல்லாமே என்ன செய்யும், கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கல்வித்துறையிலே தொழில்நுட்பத்தை பல இதான் முக்கியமான ஒரு வேர்டு. நம்ம எல்லோரும் இந்த பாயிண்டை விட்டுட்டு போயிடுவோம், கண்டிப்பாக இந்த பாயிண்ட் கேட்பான். எந்த துறையில் இத்தொழில்நுட்பத்தை பல விதங்களில் பயன்படுத்தும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அப்படின்னு கேட்பான். கல்வித்துறை அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ செயற்கை நுண்ணறிவுக்கான பொதுவான கூறுகள் என்னென்ன அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஸோ நம்ம அறியாமலே நம்ம என்ன செஞ்சிட்ருக்கு, அதை நம்மளே டெவலப் பண்ணி விட்டுட்ருக்கு அப்படிம்பாங்க. ஸோ எந்த ஒரு கண்டுபிடிப்பு அதிகமாக உருவாகும் பொழுதும் சில நெகட்டிவ் இருக்கும், சில பாசிட்டிவ் இருக்கும். ஆனால் வேலைவாய்ப்புகளில் ரொம்ப மாற்றம் ஏற்படுமே அப்படின்னு புலம்புதாங்க. அப்படி இல்லை, ஒரு வகையான வேலைவாய்ப்பு இன்னொரு வகையாக டிரான்ஸ்லேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஹை ஸ்டாண்டர்டான ஒரு டாக்டரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரோபோவை உருவாக்கும் பணி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்காங்க. கல்வி ஒரு காலத்தில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நம்ம எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஆனால் இந்த காலத்தில் டிஜிட்டல் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரெண்டும் தேவைப்பட்டது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் என்ன அப்படின்னா, இந்த நான்காவது தொழில் புரட்சியினுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் அறிவு தான் நமக்கு உதவும் அப்படிங்க. ஸோ நான்காவது ஃபோர்த் ஜென்ரேஷன் அல்லது ஏஐ அப்படிம்பாங்க. ஸோ வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை, இங்கே வாங்க. ஸோ சீனாவில் கான்டான் அப்படிங்கிற நகர் இருக்குது. அதுக்கு 500 கல் வடக்க சூவன்சோ அப்படிங்கிற, ஸோ சீனானால என்னது ஷுவாங், யுவான் சுவாங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போமா? ஸோ சூவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. காண்டன் அப்படிங்கிற நகருக்கு 500 கல் வடக்க போனாங்கன்னா ஒரு துறைமுகம் இருக்குது. அங்கே குப்லாய்கான் அப்படின்னு ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஒரு துறைமுகத்தில் ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காரு, ரைட்டா? காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சோழர் கால சிற்பங்கள் அதில் இருக்குது. அப்போ சோழர்கள் வணிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ பெருமாள் திருமொழி இந்த படம்னா நமக்கு சாமி படம் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களாம் போய் சாமி படத்தை முதல் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த shortcut புரியும். ஸோ பெருமாள் பிச்சை அப்படிங்கிறத யாருடைய பேர்? நம்ம சாமி படத்தில் வில்லனுடைய பேர், ரைட்டா? ஸோ அப்போ பெருமாள் திருமொழி அவரோட வேலை என்னது? கொலை செய்கிறது தான் வேலை. அதனால் கொலை செய்கிற ஆழ்வார் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ எப்போவுமே கையில் வாள் வச்சுருப்பார். அதனால் வாழாத சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோடம்மா நீ ஆள உணதரிலே பார்ப்பேன் அடியேனே அப்படின்னு 691வது பாசுரத்தில் சொல்லியிருக்காங்க, ரைட்டா?
ஸோ சுடினும் அப்படின்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம்னா விளையாட்டு. ரைட்டா? ஸோ வித்துவக்கோடு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இந்த பாலை வித்துக்கோடு. ஸோ பாலக்காடு வித்துவக்கோடு திருவனந்தபுரத்தில் இருக்குது, கேரளா மாநிலத்தில் இருக்குது. குலசேகர ஆழ்வார் வந்து இறைவனாக வந்து உய்ய வந்த பெருமாளை வந்து படிச்சிருக்காரு. ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனான உய்ய வந்த பெருமாளை அன்னையாக, பெருமாளை அன்னையாக படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ 4000 திவ்ய பிரபந்தம் முதல் பிரபந்தம். ஸோ நமக்கு தெரியும் பெருமாள் பிச்சை தான் என்னது என்றைக்குமே ஃபஸ்ட்டு நெல்லையில் ரவுடிசத்தில். அதனால் முதல் ஆயிரத்தில் இருக்கார் பெருமாள் திருமொழி. 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக இருக்குது. யாருக்குமே என்ன செய்ய மாட்டார், அச்சப்பட மாட்டார். அதனால் 5ஆம் திருமொழி, 5 அச்சம், 105 பாடல்கள். இந்த 5 வச்சே நம்ம செஞ்சிடலாம். இந்த 105ஐயும் போட்டுடலாம். இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவரை பொறுத்த வரைக்கும் வெட்டு தான். இவர்கிட்ட பேசினாலே வெட்டு தான். வெட்டுனா 8 அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். அப்போ 8ஆம் நூற்றாண்டு, அவ்வளோதான். ஸோ அடுத்து பாருங்கள், பரிபாடல். பரிபாடல்னா என்னது? கீராந்தையார். ஸோ பரினாலே நான் ஒப்பாரி அப்படிங்கிறத எனக்கு ஞாபகம் வரும். ஏன்னா இதனுடைய பாடல்களாக அவ்வளோ ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை பாருங்கள், ஊழி ஊழி ஊழின்னு வரும். ரைட்டா? ஸோ அதை வச்சு நம்ம நினைச்சிடலாம், இந்த பாட்டு தான் அப்படின்னு போட்டுடலாம். ஊழி ஊழி எல்லா இடத்துலையும் ஊழி ஊழி ஊழின்னு வரும். அதை வச்சு நம்ம போட்டுடலாம். எத்தனாவது பாட்டு? ரெண்டாவது பாட்டுங்கிறத மறந்துட வேண்டாம். ரைட்டா? அதை மட்டும் ஸோ ரெண்டாவது பாட்டுங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், இதுக்கு நம்ம shortcut போட்டு விட்டுடலாம். ஸோ விசும்பு, சிம்பு நடித்த படம் என்னது? வானம் அப்படின்னு தெரியும். ஊழினா யுகம், ஊழ்னா முறை. இந்த காலத்தெல்லாம் ஊழல் எப்படி செய்யணும்னு முறையாக செய்கிறாங்க. அதனால் ஊழ்னா முறை. தன் பயல் அப்படின்னா குளிர்ந்த மலை. தன்னா என்னது? குளிர்ந்து. ஸோ தன்னை தண்ணின்னு வச்சுக்கோங்க, குளிர்ந்து இருக்கும் தண்ணியாக போங்க. அதனால் குளிர்ந்த மலை. ஆறுதருப்பு, ஆறு வெள்ளத்தில் மூழ்கிருச்சு. ஆறுனா ஆறு வெள்ளத்தில் மூழ்கிருச்சு. ஸ்பீடு அப்படின்னா சிறப்பு. இந்த காலத்தில் ரொம்ப ஸ்பீடாக போனால் சிறப்பாக இருக்கான்ப்பா பையன் அப்படிம்பாங்க. ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்கு தொடர் தெரியும். வளர் வானம், வளரும் வானம், வளர்கின்ற வானம் அனைத்து. செந்தி செம்மையான தீ பண்பு தொகை வாரா இருகட்டு எதிர்மறை பெயரெச்சம். அவ்வளோதான். ஸோ இங்கே பாருங்கள், 1300 வருடங்களுக்கு முன்னாடி அண்ட பகுதியும் உண்ட பிறக்கும் சிறியோனாக பெரியோன் தெரியும் திருவாசகம் சொல்லியிருக்காரு. ரைட்டா? ஸோ அண்ட இந்த ஒரு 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 வாசகம் சொல்கிறாங்க. என்ன வாசகம் அப்படின்னா, இந்த உலகத்திலே உன்னை போல பிறப்பு எதுவுமே இல்லைடா. அதான் அண்ட பகுதியின் உண்ட பிறக்கும். இந்த அண்டத்திலேயே உன்னை மாதிரி ஒருத்தன் பிறக்கிறாடா, அதான் வாசகம். ரைட்டா? அப்போ திருவாசகம் இது எத்தனாவது இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1300 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எட்வின் ஹபிள் அப்படிங்கிறவர 1924 இந்த பால் வீதி நம்மளுடைய மில்கி வே இருக்குல்ல, அந்த மாதிரி நிறையாவே இருக்குது அப்படின்ட்டு எப்போ கண்டுபிடிச்சாரு? 1924 கண்டுபிடிச்சார். ஆனால் 1300 வருடங்களுக்கு முன்னாடியே என்ன செஞ்சார் நம்மால் திருவாசகத்தை எழுதுகிற மாணிக்க வாசகர் வந்து என்ன செஞ்சார்? சொல்லிவிட்டார். அதை சொல்லியிருப்பாங்க.
ஸோ பரிபாடல் பொறுத்த வரைக்கும் 8 தொகை நூல்கள் ஒன்று ஓங்கு பரிபாடல் அப்படிங்கிற இதை வந்து சிறப்பு வந்திருக்கு. இது எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீராந்தையர். கீரை எங்கே இருந்தாலும் சரி போய் பறிச்சுட்டு வந்துடணும், அதான் பரிபாடல் அப்படின்னு வச்சுக்கணும். பண்ணோடு பாடப்பட்ட நூல். ஸோ பரி பாட பாடை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ வீட்டில் என்ன செய்வாங்க, யாராட்டும் இறந்துட்டா அழுவாங்க. அதனால் அழு எழு, அப்போ 70. ஆனால் எவ்வளோ நேரம் அழுவாங்க? ஒரு 24 ஹவர்ஸ் தான் அழுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? நார்மலாகிடுவாங்க. 24 பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. ரைட்டா? ஓங்கு பரிபாடல் நம்ம பண்ணோடு பாடப்பட்டது 2000 ஆண்டுகளுக்கு முன். இதெல்லாம் நம்ம ஜென்ரல் படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், விண்ணை தாண்டிய நம்பிக்கை. இது யார் அப்படின்னா ஸ்டீவன் ஹாக்கிங். இந்த ஸ்டீவன் ஹாக்கிங்கிறவர் யார் அப்படிங்கிறது தெரியும். தற்கால ஐன்ஸ்டீன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் தான் யார்? ஸ்டீவன் ஹாக்கிங் அப்படின்னு தெரியும். ஸோ 1988 பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதில் 10 விதமான காட்சி கூடங்கள் வந்துருக்கு. அதில் ரெனியூவபிள் எனர்ஜி, இயந்திரவியல், மெக்கானிக்கல் பூங்கா, அது மாதிரி குழந்தைகளுக்கான விளையாட்டு பொம்மை இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்தியாவிலேயே 360 டிகிரியில் அரைவட்ட வடிவில் இருக்கக்கூடிய கோளரங்கம் 2009ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா சென்னையில் உள்ள கோட்டூர்புரம் அப்படிங்கிற இடத்துல எங்கே இருக்குது இந்த பெரியார் நினைவு அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் அப்படிங்கிறது இருக்குது அப்படிம்பாங்க. அதில் வந்து இந்த நாற்காலியில் வலது பக்கமாக தலையை சாஞ்சிக்கிட்டு கீழ் உதலை மேலே கடிச்சிக்கிட்டு ஒருத்தர் வராரு. அவர் வரையில் ஒரு டைலாக் போடுதாங்க, மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை புத்தி கூர்மை, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி இல்லை, அது அறிவின் மாயையே. இந்த ரெண்டும் சொன்னது யார்? ஸ்டீவன் ஹாக்கிங் அப்படிங்கிறவர். ஸோ இவர் தற்கால ஐன்ஸ்டீன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரைட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1963, 21 வயசு பையன். இந்த 21 3ஆல் பெருக்குங்க, அப்படியே உங்களுக்கு 63 வந்துடும். 1963, அவ்வளோதான். அப்போ 1963 21 வயசு பையன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா ALS அப்படிம்பாங்க, அமியோட்ரோபிக் லேட்ரல் ஸ்க்ளரோசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய், நரம்பு நோய் பாதித்து வர பக்கவாதம் அப்படிங்கிறாங்க. மருத்துவ உலகமே நினைச்சாங்க இவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிர் வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் நினைச்சுவார் 53 வருடங்கள் அதுக்கப்புறம் வாழ்வார். அப்போ 2016 தான் என்ன செய்கிறார், இவர் மரணிக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது நடுவில் என்ன செஞ்சது, இந்த மூச்சு குழலில் லைட்டாக பஞ்சு எனக்கா இருக்குமா, அந்த பஞ்சு என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. அதனால் பேசும் தரேன் வந்துட்டார். அந்த பஞ்சு ஏன்னு சொன்னேன் அப்படின்னா 1985 பஞ்சு 5 இதுக்காக சொன்னேன். ஸோ அவ்வளோதான். கடைசி என்னது, தன்னுடைய கண்ணை தசை அசைவு மட்டும்தான், அதை வச்சு என்னது சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சு தட்டை செய்து ரிசர்ச் பண்ணி காட்டினவர். இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா பேரண்ட வெடிப்பு கருந்துளை, இந்த உலகம் எப்படி உருவானுச்சு, பிளாக் ஹோல்னால் என்ன அப்படிங்கிறது தான் இவருடைய மிகப்பெரிய ஒரு ஆய்வாக வந்து இருந்துச்சு. ரைட்டா? பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றல் கடவுளுங்கிற ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டீவன் ஹாக்கிங் தான். கருந்துளை பற்றி பாருங்கள் கோட்பாடு. அதாவது நம்ம பால்வீதியில் வந்து என்னென்னா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கான். அந்த நட்சத்திரங்களோட ஆயுள் குறையும் பொழுது என்னென்னா உள்நோக்கி ஈர்ப்பு ஆற்றல் வந்து அதிகரிக்குமா. அப்படி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகும்பொழுது என்னென்னா அதை சுற்றி கதிர்வீச்சு ஆற்றலை வந்து வெளிப்படுத்துமா. அப்படி வெளிப்படுத்தி கொஞ்ச நாள்ல என்ன அது உடஞ்சிருமா. உடஞ்சி போகல அது என்னது ஒரு ஆக்கப்பூர்வமான ஆற்றலாக தான் இருக்குமே தவிர அழிவினுடைய ஆற்றல் இல்லை அப்படின்னு என்னன்னா நிறுவனர் யார் அப்படின்னா இவர் தான். ஸோ இது இந்த கோட்பாடை முன் இந்த பேர் பிளாக் ஹோல் அப்படிங்கிறத வச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜான் வீலர் அப்படிங்கிறவர் அமெரிக்காவை சேர்ந்தவர் அப்படின்னு நான் வச்சுக்கணும். அவர் தான் என்ன இதை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் உண்மையை விட பொய் தான் என்னது வேகமாக பரவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு பொய் தான் இருந்தது இந்த கருந்துளை அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்மளுடைய ஸ்டீவன் ஹாக்கிங் சொல்லியிருப்பார். ஸோ ஸ்டீவன் ஹாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 தான். கருந்துளையின் செல்லும் எதுவுமே தப்பித்து வராது, கருந்துளை உள்ள ஈர்ப்பின் கதிர்வீச்சுகள் வெளியே வருது, கருந்துளை கருப்பாக இல்லை அப்படிங்கிற 3 தான். ஸோ ஆமாம், ஹேக்கிங் கதிர்வீச்சு. ஸோ அந்த இவர் தான் கண்டுபிடிக்கிறார் முதல் முதலாக. ஸோ இந்த பிளாக் ஹோல்லேருந்து ரேடியேஷன் வருது அப்படின்ட்டு அதனால் இவர் நினைக்கிறாரு ஹேக்கிங் கதிர்வீச்சு அப்படின்னு பேர் வச்சிட்டாங்க. ஸோ அதை அழிவு ஆற்றல்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்கள படைப்பின் ஆற்றல் அப்படின்னு நம்பி ப்ரூஃப் பண்ணிட்டார். ஸோ ஐன்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நியூட்டன் மற்றும் ஐன்ஸ்டீன் இந்த ரெண்டு பேரோட இவருக்கு தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னா ஸோ நியூட்டன் பொறுத்த வரைக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலேயே ரைட்டாக, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் என்னது லுகாசியன் பேராசிரியர். ஸோ ஒரு நியூ கேமுங்கிறதான் உங்களுக்கு shortcut, நியூ கேம். அப்போ ஒரு நியூ கேம்னா எப்போ வரும்? நம்ம எதாவது லாஸ்னால் தோற்றுட்டோம் அப்படின்னு வச்சுக்கணும். தோற்றுட்டோம்னா தான் என்னது நியூ கேம் வரும். அப்போது நியூட்டன் அப்படிங்கிறவர் லுகாசியன் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி நியூ கேம்னு சொன்னோன்னா ஸோ கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியினுடைய லூஸ் ஆகிட்டா தான் வரும். அதனால் லுகாசியன் பேராசிரியர் அப்படிங்கிற பதவியை வகித்தார். அதே மாதிரி ஐன்ஸ்டீன் வந்து என்ன E equal MC square, இந்த ஃபார்முலா மறக்க முடியாது. இந்த கோட்பாடை சொன்னார். ஆனால் 100 வருடங்கள் கழித்து தான் என்ன மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. சரியா? ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே என்ன அப்படின்னா இந்த கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை போல் ரெண்டு பேருமே முக்கியமானவங்க. அண்டத்தை பற்றிய ஆய்வுகளில் இந்த ஐன்ஸ்டீன் நியூட்டன் ரெண்டு பேருமே என்னது ஒரு மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு கொண்டு வந்தாங்க. அந்த வரிசையில் நம்மளுடைய இவரும் வராது. ரைட்டா? ஸோ அந்த லுக்காசியன் பதவி இருந்ததுல அதை யார் வசித்தா? நம்மளுடைய ஸ்டீவன் ஹாக்கிங்கும் வசித்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வேற எங்கே வாங்க. அறிவியல் உண்மைகளை பொறுத்த வரைக்கும் சயின்டிஸ்ட் மட்டும்தான் புரிஞ்சுக்கிட முடியும், நார்மல் பீப்புள் புரிஞ்சுக்கிட முடியாது. ஆனால் நம்மளோட ஸ்டீவன் ஹாக்கிங் சொன்னது என்னது எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சுமாங்க. 5 விருது வாங்கியிருக்காருப்பா. ஒன்று அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் விருது, இன்னொன்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, இன்னொன்று வூல்ஃப் விருது, கால்ஃப் விருது, ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸ் விருது. இவர் வந்து ஃபிசிக்ஸை பற்றி தான் ரிசர்ச் பண்ணியிருக்காரு, அதனால் ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸ் கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ஸோ தன்னுடைய லைஃப் ஹோலாக இதுக்காண்டி செலவழிச்சிட்டார். அதனால் ஹோல்ஃப் உல்ஃப் விருது அப்படின்னு வச்சுக்கணும். அது மாதிரி காஃப்லி விருது. இதெல்லாம் பாருங்கள் ஒரு கேம் மாதிரியே இருக்கும். அதனால் இதை அப்படியே நம்ம shortcut டாக மைண்டில் வச்சுக்கலாம். ஹேக்கிங் வந்து கலிலியோனுடைய நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் வந்து இறந்துருக்காரு. ஸோ இது யதார்த்தமாக இருக்கலாம். ஆனால் என்னது அறிவியல் உலகில் இவங்க அண்டத்தை பற்றின புரிதலை தலைகீழாக புரட்டி போட்டவங்க அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டி, ரைட்டா? அதில் வந்து எனது தொடக்க விழா நாயகனாக வந்து இருந்திருக்காரு. அடுத்து the next generation the big bang theory, அடுத்த தலைமுறை பெருவெடிப்பு கொள்கை, இந்த டிவி ஷோவில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. காற்று நிரப்பப்பட்ட பலூனில் 60வது பிறந்த நாளை கொண்டிருக்காரு. 7/6 அதை நான் வச்சுட்டிங்கன்னா போதும். போயிங் 227 விமானத்தில் இவர் இணைஞ்சிருக்காரு. ஸோ பயணம் செஞ்சு தன்னுடைய எடையில்லாத நிலையை உணர்ந்திருக்காரு. ஸோ ஸ்டீவன் வந்து என்ன செஞ்சிட்டிங்கன்னா, ஆமாம், ஊனமும் என்னது நமக்கு குறை கிடையாது, ஒரு மனிதனுடைய உழைப்பு இல்லாமல் தான் என்னது, இதான் முக்கியமான ஒன்று. ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமையும், ரைட்டா? ஊக்கம், உழைப்பு, ஆளுமை மூணுமே இல்லாமல் தான் அது வந்து குறை அப்படின்னு சொல்லியிருப்பார். அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக இருந்தவர் யாருன்னா ஸ்டீவன் ஹாக்கிங் அப்படின்னு நான் வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ ஸ்டீவன் ஹாக்கிங் பொறுத்த வரைக்கும் அதே 1988 வந்து என்ன அப்படின்னா காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படிங்கிற ஒரு நூல் வந்து வெளியிட்டிருப்பார். அது 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். ஒரே 1 கோடி பிரதி வந்து என்ன வித்திருக்கு அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருப்பாங்க. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர். ஸோ பாருங்கள், யானைகள் எல்லாமே எங்கே இருக்கும்? ஸோ யானைகள் எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா காட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் அகநானூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், அறிவை விட மிகவும் மேம்பட்டது கற்பனை திறன். ஐஸ் நமக்கு நாளைக்கு கிடச்சிரும்டா அப்படின்னு கற்பனையோடு இருக்கோமா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், ஸ்டீவன் ஹாக்கிங் என்னது, வாழ்க்கை எவ்வளோ கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழியாக இருக்குது கண்டிப்பாக அப்படின்னு ஸ்டீவன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இலக்கணங்கள். ஸோ இலக்கணங்கள்லாம் ரொம்ப ஈஸி. 10th இலக்கணம் ஒரே வீடியோவை கொடுத்துடலாம், சரியா? பேக் வரலாம். பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து என்னென்னா ஃபேஸ்புக் பற்றி ஒரு பாட்டு. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெபோரோ ஃபெர்னாந்து. ஸோ டெபோரோ ஃபெர்னாந்து அப்படிங்கிறவர் தான் இதை வந்து எழுதியிருக்காரு. இந்த டெபோரோ ஃபெர்னாந்துங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, இங்கே வாங்க. ஸோ நிலவில் பல உலா போனவர் யாருன்னா பாரதியார் அப்படின்னு வச்சுக்கோங்க. நிலா உலா பல உலா, அவ்வளோதான். ஸோ நிலகுல நிலாவும் குலாவும் உலாவும் பலாவும் வருதா, அதை பாரதியார். நிலவுல பல உலா, அதை மட்டும் ஞாபகம் வச்சுன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் இங்கே வாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியும். நேனோ டெக்னாலஜினா மீன் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ்னால் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜினா அது விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட்னா அகச்சிவப்பு கதிர்கள். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி, ரைட்டா? பஞ்சபூதம்னாலே எனக்கு நீலக்கடல் ஞாபகத்துக்கு வந்துடணும், அதனால் நீலமணி. அன்றாட வாழ்வியல் அறிவியல் தமிழ் செல்வன். ஸோ அறிவியல் இருந்தால் தான் நமக்கு செல்வம் வரும். காலம்னா ஹேக்கிங். இந்த காலத்தில் காலத்தை ஃபுல்லாக ஹேக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதோட இந்த இயல் முடிஞ்சது.
அடுத்து நம்ம மூணாவது இயலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.